Welcome to PTN cinema. PTN cinema சார்பாக எல்லோருக்கும் கிறிஸ்மஸ் தின பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த படம் கிறிஸ்மஸ் தினத்தன்று வெளிவந்த ஒரே ஒரு திரைப்படம் தான். அது என்ன திரைப்படம் என்று தான் நான் இன்னைக்கு பார்க்க போகிறோம், பாருங்கள். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த 24/12/1993ஆம் வருடம் செந்தூர பாண்டி இந்த படத்தை இயக்கியவர் எஸ்.ஏ. சந்திரசேகர். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், நடிகர் கௌதமி, இளைய தளபதி விஜய், யுவராணி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் பொன்னம்பலம், விஜயகுமார், மனோரமா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் 1993ஆம் வருடம் கிறிஸ்துமஸ் தினத்தன்று தான் வெளிவந்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று 24ஆம் தேதி நைட் இந்த படம் வெளியிடப்பட்டது. இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு படம். தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு பிரபலமான ஒரு படம். இந்த ஒரு படம் தான் கிறிஸ்துமஸ் தினத்தன்று வெளிவந்தது. செந்தூர பாண்டி என்ற இந்த ஒரு படம் மட்டும்தான் கேப்டன் அவர்களுக்கு கிறிஸ்துமஸ் அன்று வெளிவந்த ஒரே ஒரு திரைப்படம். Okay friends, bye.